Hi guys, welcome back to Praba A to Z jobs. வேலைவாய்ப்பு சம்மந்தமான பதிவுகளை தான் நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தில் அப்டேட் பண்ணிட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலை பார்த்தீங்கன்னா, ஒரு மேனுஃபேக்சரிங் குரூப் ஆஃப் கம்பெனியில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். மேக்ஸிமம் டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால் வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். கிளிக் பண்ணி அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த நிறுவனத்தில் ரோல் பொறுத்த வரைக்கும் என்ன ரோலில் எடுத்துகிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஆன் ரோல் ஜாப் தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதனால் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, I T I, diploma, B E, B Tech complete பண்ணவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். உங்களுக்கான நேச்சர் ஆஃப் ஒர்க், அதாவது என்னென்ன டிபார்ட்மெண்ட் கரண்ட்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா, குவாலிட்டி, ப்ரொடக்ஷன், எஸ்சிஎம் இந்த மாதிரி ஒரு சில டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் கரண்ட்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க. ஒர்க் லொக்கேஷன், அதாவது இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் செட்டிப்பேடு, அதாவது நியர்பை பூந்தமல்லி பக்கத்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் யார் யாருன்னா இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, மேல் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட், வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து அப் டு முப்பது வயசுல இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு, மூணு ஷிஃப்ட்டு ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக எயிட் ஹவர் ஷிஃப்ட்டில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஐடிஐ கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரரூபா கிடைக்கும். அதே டிப்ளமோ கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. பிஇ பிடெக் கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுடைய சேலரி பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் வரும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் சேலரி தவிர என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்னால் உங்களுக்கு கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் பூந்தமல்லி லொக்கேஷனுக்கு டிரான்ஸ்போர்ட் கம்பெனிஸ்லேருந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. ஃபுட்டு பொறுத்த வரைக்கும் த்ரீ டைம் உங்களுக்கு கம்பெனிஸ்லேருந்து ஃபுட்டு கொடுத்துறாங்க. அக்காமடேஷன் பொறுத்த வரைக்கும் அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட் இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா அக்காமடேஷன் ஜஸ்ட்டு சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கான ரெண்ட்டை மட்டும் மந்த்லி மந்த்லி உங்களுக்கு சேலரிலேருந்து டிடக்ஷன் பண்ணிக்கிறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான வேறு ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா டிஸ்பிளே தெரிகிற காண்டாக்ட் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஆஃபீஸ் டயத்தில் காலையில் ஒம்பது மணிலேருந்து நைட்டு ஏழு மணிக்குள்ளே காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை ஒரு வேளை கால் பிக் பண்ணலன்னா வாட்ஸ்அப்பில் உங்களுடைய ரிசியூமை ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான இன்டர்வியூ ஷெடியூல் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லான இலவச வேலைவாய்ப்பு. அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு ஆன் ரோல் ஜாப்னால வாய்ப்பை பயன்படுத்தி இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வேலை தேடிட்டு இருக்க நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.